சரி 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 சரி. இல்ல இல்ல ஒரு ஆபத்தும் இல்ல.
கொஞ்சம் டோர்ச் அடி. பத்து பத்து பேரை வந்த இப்போ இப்போ நீங்கள் எவ்வளோத்த இப்போ நின்ற நீங்கள் நீங்கள் எவ்வளோத்த நின்ற?
நாங்கள் பார்க்க போற விடயமாக இருப்பது, இலங்கையில் அதிகமான வெள்ளப்பெருக்கின் காரணமாக அதிகமான அனர்த்தங்கள் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய இருக்கின்றது. இதற்கு முதலும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் வெள்ள அனர்த்தத்தை பற்றி. அதில் உளவு இயந்திரமானது அடித்து செல்லப்பட்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் இந்த காணொலியாக தந்திருந்தோம். அதை பற்றி ஒரு காணொலியாக தான் இது இருக்க போகின்றது. என்னென்ன விடயம் நடந்திருக்கின்றது, எது விடயம் நடந்திருக்கின்றது என்பதையும் இந்த காணொலியாக நீங்க பார்க்கக்கூடிய இருக்கின்றது. பல உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருப்பதையும் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெள்ள அனர்த்தமானது இலங்கையினை பொறுத்தவரை, அதாவது கிழக்கு மாகாண பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஏற்பட்டிருக்கின்ற ஒரு வெள்ளப்பெருக்காக இந்த வெள்ளப்பெருக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. மக்களின் ஜீவனாய தொழிலானது மிகவும் முற்று முழுதாக பாதிப்படைந்திருப்பதை நாங்கள் இந்த காணொலியாக அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான உண்மையான தகவல்களை அறிந்து கொள்ள எனது Tamil Fun Time YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் எனது Tamil Fun Time YouTube channel ஊடாக உங்களோட கருத்துக்களை சொல்ல முடியும் என கேட்டு வீடியோக்குள்ள போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னென்ன விடயம் அந்த உளவு இயந்திரத்தில் சென்ற மாணவர்களுக்காக என்னென்ன நடந்திருக்கின்றது என்பதை இந்த காணொலியூடாக விவரமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் ஒரு காணொலியினை பார்த்திருந்தோம். உளவு இயந்திரத்தில் வந்த மக்கள் வெள்ள அனர்த்தத்தினால் அடித்துச் செல்லப்பட்டிருப்பதை நாங்கள் இந்த காணொலியூடாக நாங்கள் உங்களுக்கு தந்திருந்தோம். அதில் ஒரு மாணவன் காப்பாற்றப்பட்டு அவர் தற்போது முறைப்பாட்டினை சொல்லியிருக்கின்றார். என்ன நடந்திருக்கின்றது, அந்த மக்கள் எத்தனை பேர் அந்த உளவு இயந்திரத்தில் சென்றார்கள் என்பதை அனைத்து விடயத்தினையும் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. என்ன நடந்திருக்கின்றது அந்த நபர்களுக்கு என்பது அனைத்து முழு விவரத்தினையும் அந்த மாணவன், அதை காப்பாற்றப்பட்ட மாணவன் குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கின்றார் என்பதை இந்த காணொலியாக வாங்க பார்ப்போம். என்னென்ன சொல்லியிருக்கின்றார், என்ன நடந்திருக்கின்றது என்பதையும் இந்த காணொலியாக நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இன்னொரு விடயம் ஒன்று அறிந்து கொள்ளக்கூடிய இருக்கின்றது. இருவர் மரணமடைந்திருக்கின்ற ஒரு தகவலானது வெளிவந்திருக்கின்றது. மற்ற நபர்கள் அந்த தேடுதல் முயற்சியில் இன்னும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் அவர்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்ற ஒரு தகவலும் வெளிவாயிருக்கின்றது. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். என தமிழ் பண்டைய யூடியூப் சேனலாக அனைத்து விதமான உண்மை தன்மையான தகவல் அனைத்தையும் உங்களுக்கு தர இருக்கின்றோம். என்ன விடயம் நடந்திருக்கின்றது என்பதை இந்த மாணவன் முறைப்பாட்டினூடாக நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. வாங்க பார்ப்போம்.
இதுல லைட் கொஞ்சம் போடுங்க.
இந்த அன்வர், இந்த டேய் லைட்டை போடு பாப்போம். நம்ம வாகனத்துல லைட்டை போடுவோம். கொஞ்சம் விளையாடுறீங்களா? ஆ ஆ சரி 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 நானா சரி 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 சரி. ஆ இல்லை இல்லை ஒரு ஆபத்தும் இல்லை.
கொஞ்சம்
அதான் சரி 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 நானா நல்லா இருக்காது. விடுங்க கொஞ்சம் விடுங்க அவனை விடுங்க தாரம் விடுங்க நானா. சரி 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 விடுங்க நல்லா யாருமா கொஞ்சம் இதே எங்க தள்ளுங்க கொஞ்சம். உங்க மகனா காட்டுறாங்க. வாங்க உள்ளுக்கு வாங்க வாங்க வாங்க. ஆ இருமா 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 கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போங்க. ஆ ஆ சரிம்மா. லைட்டு இன்னும் போடணுமா?
லைட் காணும்.
மற்ற லைட்டையும் போடுங்களேன். சரி சரி நானா.
ஆ தம்பி, நீங்க எத்தனை பேர் வந்து நீங்க? கொஞ்சம் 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 பாருங்க. நீங்க பத்து பேர் வந்தியா? இப்ப இப்போ
அங்க காண நான் போய் அங்க எல்லாரும் வந்த மிஷின் போட்டு வரல. நான் அப்படியே தண்ணி கொண்டு
கொஞ்சம் டோர்ச் அடிங்க. பத்து பத்து பேரை வந்த இப்போ இப்போ நீங்கள் எவ்வளோத்த இப்போ நின்ற? நீங்கள் நீங்கள் எவ்வளோத்த நின்ற?
ஆ
நீங்கள் நீங்கள் எவ்வளோத்த நின்ற? இப்போ கரையில் அங்கே தண்ணிக்க
தண்ணி அங்க தண்ணி
தூரத்துலையா நீஞ்சிட்டா போன நீங்கள்?
எந்த மாதிரி சார் வந்தீங்க?
ஆ இந்த
எந்த மாதிரி சார்? நிந்தவூர் மாதிரி சார்.
நிந்தோர் என்ன பேர்?
நிந்தவூர் வந்தாங்க தண்ணி இல்லை போ.
நிந்த நிந்தோர் என்ன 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 பேர்? நிந்தோர் எந்த மனுஷன் நீங்கள்?
பத்து பேர் வந்து எல்லாரும் வெளியே எல்லாரும்
ஆ
வாகனத்தை விட இல்லையா அன்பா
கழுச காலத்துல இப்படி நைஸ் இருந்து அவன் அஞ்சால வந்து
ஆ
வா தண்ணி இருக்காண்டு பாருங்க பாப்போம்.
கேளாம நான் அப்படியே என்ன சொல்லிட்டேன், நாங்களும் நீச்சல் அடி அப்படியே போய் இடையில ஒன்றும்
ஆ
சரி சரி சரி
செஞ்சுட்டா தானே
ஆ
என்ன நான் வச்சு இது இல்லை
தண்ணி குடிச்சு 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 நாங்களும் அந்த கந்துல பிடிச்சி ஒரு
ஆ
அவருக்கு வாப்பா வந்தீங்க அது கொடுக்கணும்.
மாதிரி அதுல நின்று வர வந்து
ஆ ஆ அப்போ நீங்கள் அந்த இஷ்டம் போட்டை கண்டு சத்தம் போட்டியா நீங்கள்?
நம்ம வச்சு
ஆ சத்தம் போட்டதானே. அப்போ நீங்கள் இன்னும் ஒருத்தரையும் காணல இன்னும். இப்போ வேறு பிள்ளைகள எங்கேயாவது எங்கால உங்களை தாண்டியா உங்களை?
பக்கத்துல போனதை கண்டாங்க. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், அவர் சரின்ட்டாரு.
ஆ
தேடி போட வந்தேன், அங்கே இல்லை.
ஆ
அவருக்கு இன்னொரு சத்தம் ஒன்று கேட்டு இல்லை அம்பே பார்த்தேன் இல்லையா?
வரலாற்று ரீதியாக இலங்கை கண்டிராத அளவுக்கும் கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்ததை காணக்கூடிய இருக்கின்றது. குறிப்பாக திருகோணமலை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், அம்பாறை மாவட்டம் அதிகமான வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு பல உயிர்களும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருந்ததையும் பல உடைமைகள் அழிக்கப்பட்டிருந்ததை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இதிலும் மிகப்பெரிய ஒரு வெள்ள அனர்த்தமாக இந்த வரலாற்று ரீதியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு வெள்ள அனர்த்தமாக இந்த வெள்ள அனர்த்தம் காணப்பட்டது.
ஆஹ் இப்ப பாத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா இதான் கோட்டக்கலாற்று அவல நிலை. இந்த பாலம் பழமையா தாழ்றது இல்ல, ஆனா இந்த முறை கடுமையா இப்படி ஒரு ஒரு முறையும் இல்லாத மாதிரி தாண்டிருக்கு. நீங்களே உங்களோட கண் கூட பார்க்கலாம் எங்களோட பாலம் தாண்டிருக்கிற விதத்தை பாருங்க.
முன்னே காலங்களில் பல வெள்ள அனர்த்தங்கள் வந்தும் பல இடங்கள் மூழ்கவில்லை. ஆனால் இந்த வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக அதிகமான இடங்கள் மூழ்கியதன் காரணமாக வரலாற்றில் இடம் பிடித்திருக்கின்ற ஒரு வெள்ள அனர்த்தமாக இந்த வெள்ள அனர்த்தம் காணப்படுகின்றதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய இருக்கின்றது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏஎல் பரீட்சைகள் நடைபெற்று வருகின்றது. அந்த ஏஎல் பரீட்சைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் திகதிகளுக்கு அந்த ஏஎல் பரீட்சையானது நடைபெறாத அளவுக்கு இந்த வெள்ள அனர்த்தமானது ஏற்பட்டிருப்பதை நாங்கள் குறிப்பிடக்கூடிய இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு அழிவினை இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்ஜியா Tamil Fun Time YouTube சேனலோடாக தற்போது நாங்கள் பார்க்க போற விடயமா இருப்பது இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிகமான மழை ஏற்பட்டு வருவதை நாங்கள் பெய்து வருவதை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. அதனை பொறுத்த வரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகமான மழையின் காரணமாக பல பிரதேசங்கள் வெள்ள அனர்த்தத்தின் ஊடாக மூழ்கி இருப்பதை நாங்கள் தற்போது காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் மகுடூர் பிரதேசமானது அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையை அதிகமாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்து சென்றிருக்கின்ற ஒரு நிலைமையும் தற்போது உருவாகி கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல மக்கள் இடம்பெயர்ந்து பாடசாலை மற்றும் கோயில்களில் தஞ்சம் புகுந்திருக்கின்ற நிலைமையும் தற்போது காணப்படுகின்றது. நீங்கள் இதை இந்த காணொலியூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
பல தரப்பட்ட விடயங்களை உங்களுக்கு நாங்கள் தரப்போறோம். அதற்கு முதல் நீங்கள் செய்ய வேண்டியது எனது தமிழ் பன்றை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோடு எனது காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு உண்மையான தகவலையும் எனது தமிழ் பன்றை யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு தர இருக்கின்றோம். நீங்க செய்ய வேண்டியது எனது தமிழ் பன்றை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும் போதுதான் எனது இவ்வாறான உண்மையான தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என கேட்டு இதோடு எனது காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக உண்மையான தகவலை அறிந்து கொண்டு உங்களுக்கு தர இருக்கின்றேன். இதோடு எனது காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஆர்டிஆர்.